vitiligo ன்னு சொல்லுவாங்க. உடம்புல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக பேட்ச் பேட்சாக இருக்கும், உதடு இந்த மாதிரி. இதை அடுப்பில் வச்சு லோ சிம்மில் குறைந்த வெப்பநிலையில் கொஞ்சம் நேரம் வைங்க. சுட சுட இருக்குங்களா, அப்படி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வெப்பம் குடிக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணி. இப்போ நாட்டு சக்கரையில் கூட டூப்ளிகேட் வந்து எல்லாரும் வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க. வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, அதே ஆர்கானிக் அப்படிங்கிற பிராண்டில் அந்த பேரை சொல்லிட்டோம்னா விலை அதிகமாக வைக்கலாங்கிறனால எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. வெண்புள்ளி அப்படிங்கிற vitiligo அப்படிங்கிற அந்த உடம்புல வர வெள்ளை வெள்ளையாக வர பேச்சஸ் வந்து குணமாகுது. வாழ்க வையகம். வெண்புள்ளி குணமாக இயற்கை வைத்தியம். vitiligo ன்னு சொல்லுவாங்க. உடம்புல எல்லாம் வெள்ளை வெள்ளையாக பேட்ச் பேட்சாக இருக்கும், உதடு இந்த மாதிரி. வெண்புள்ளி குணமாக ஒரு இயற்கை வைத்தியம். செம்பருத்தி பூ ஒரு பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ டீ சாப்பிட்ணும். கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி இல்லை ஒன்றரை டம்ளர் தண்ணி, ஒரு செம்பருத்தி பூ, ஒரு சின்ன எலுமிச்சம்பழ பீஸ், இதை அடுப்பில் வச்சு லோ சிம்மில் குறைந்த வெப்பநிலையில் கொஞ்சம் நேரம் வைங்க. ஒரு ஒரு டீ செய்கிற மாதிரி, தேநீர் செய்வோம்ல அந்த மாதிரி. தேவையான அளவு செம்பருத்தி பூ, தேவையான அளவு எலுமிச்சம்பழம் தண்ணியில் போட்டு குறைந்த வெப்பநிலையில் உங்களை உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேணுமோ வச்சு எடுத்து அந்த வெப்பம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணி, சுட சுட இருக்குங்களா அப்படி குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வெப்பம் குடிக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணி நாட்டு சக்கரை கலந்து வடிகட்டி குடிச்சிங்கன்னா வெண்புள்ளி குணமாகுது. தினமும் ஒரு டம்ளர் குடிக்கலாம். காலையிலையோ மதியமோ சாயந்தரமோ ஏதோ ஒரு நேரம். என்ன நாட்டு சக்கரை நல்ல சர்க்கரையாக பார்த்து வாங்குங்க. வெள்ளை சக்கரை வாங்கவே வாங்காதீங்க. இப்போ நாட்டு சக்கரையில் கூட டூப்ளிகேட் வந்து எல்லாரும் வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க. நல்ல நாட்டு சர்க்கரையாக வாங்குங்க. அதே மாதிரி செம்பருத்தி பூ வந்து நாட்டு செம்பருத்தி பூவாக வாங்குங்க. இல்லை நீங்களே வீட்டில் வளர்க்கலாம். எலுமிச்சம்பழம் அதே மாதிரி தாங்க, நாட்டு எலுமிச்சம்பழமாக பார்த்து வாங்குங்க. இல்லை அதையும் நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இனிமேல் நல்ல பொருள் அங்கங்கே தேடுறதுக்கு பொதுவாக நாமளே நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிற இடங்கள்ல நமக்கு வேணுங்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்மளே பயிர் பண்ணிட்டா தான் முடியும் போல் இருக்குது. ஏன்னா இப்போ ஆர்கானிக் ஆர்கானிக்னு எல்லாருக்கும் நம்ம புரிய வச்சுட்டோம். வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்க, அதே ஆர்கானிக் அப்படிங்கிற பிராண்டில் அந்த பேரை சொல்லிட்டோம்னா விலை அதிகமாக வைக்கலாங்கிறனால எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஒரு செம்பருத்தி பூ, ஒரு சின்ன பீஸ் எலுமிச்சம்பழம் தண்ணியில் போட்டு ஒரு ப பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் லோ சிம்மில் சூடு பண்ணி அதை எடுத்து வடிகட்டி நாட்டு சக்கரை கலந்து தினமும் ஒரே ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. ஏதாவது ஒரு நேரத்தில் வெண்புள்ளி அப்படிங்கிற vitiligo அப்படிங்கிற அந்த உடம்புல வர வெள்ளை வெள்ளையாக வர பேச்சஸ் வந்து குணமாகுது. இதுபோல் இயற்கை வைத்தியங்கள் நிறைய நம்ம பேசியிருக்கிறோம். healer baskar அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். மீண்டும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊர்ல நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமாக இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா therapy அப்படி ஒரு வகுப்பு நடத்துகிறேங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் நோயாளி இருக்கிற நீங்கள் நீங்கள் சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாத்துறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால் பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா therapy ங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா therapy ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே சுலப்படு குணப்படுத்துவது சுலபம்.
அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா therapy. வர்ம therapy ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாயில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா therapy கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது, சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வர்மா therapy ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமி therapy டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.